பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், சுனனுல் பைஹக்கிலே 20123வது ஹதீஸ். இமாம் அல் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் ஸஹீஹுத் தர்கீப் வ தர்ஹீபிலே 40வது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறாங்க. இன்னி கத் தரக்து ஃபீக்கும் மா இன் இஅ்தஸப்தும் பிஹி ஃபலன் ததில்லு அபதா கிதாபுல்லாஹி வ சுன்னத்து நபிஹி. நான் உங்களிடையே விட்டுச் செல்லும் ஒரு விஷயத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொண்டால் ஒருபோதும் வழி தவற மாட்டீர்கள். அவை அல்லாஹ்வின் வேதமும் தூதரின் வழிமுறையும். அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு விஷயங்களை விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அவங்க உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து வஹி இறங்கி கொண்டிருந்தது. அல்லாஹ்வின் வார்த்தைகளாக இறங்கிய அல் குர்ஆன். அடுத்தது அல்லாஹ்விடமிருந்து அல்லாஹ்வின் நபிக்கு அவருடைய மார்க்கத்தை குர்ஆனை விளக்கிச் சொல்வதற்கு வஹி இறங்கியது. அவர் உயிரோடு இருக்கும்போது அந்த வஹியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு தெளிவுபடுத்தினாங்க. குர்ஆனுக்கு விளக்கம் சொன்னாங்க, செயல்ல வாழ்ந்தும் காட்டினாங்க. அதுதான் அஸ்-சுன்னா. இந்த ரெண்டையும் ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்கன்னா, நான் மரணித்த பிறகு நீங்கள் நேர்வழியிலே இருப்பதற்கு, வழி கெடாமல் இருப்பதற்கு விட்டு செல்கின்றவை இவைதான். ரசூலுல்லாஹ் இறந்துட்டாங்கன்னா குர்ஆன் இருக்கும், ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னா, ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க என்ன செய்தாங்க அப்படிங்கிறத சஹாபா அறிந்திருந்தாங்களே அது இருக்கும். இந்த ரெண்டையும் பற்றி பிடித்துக் கொண்டால் நீங்கள் ஒரு காலம் வழி தவற மாட்டீர்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப இதிலிருந்து நேர்வழி அல்லாஹ்வுடைய வேதத்தில் இருக்கிறது, நேர்வழி அல்லாஹ்வின் நபியுடைய சுன்னா, அவருடைய சொல் செயல் அங்கீகாரம் அதிலே இருக்கின்றது என்பது தெளிவா தெரியுது. ரெண்டாவது விஷயம், யார் இந்த குர்ஆனையும் சுன்னாவையும் விட்டு விட்டார்களோ அவர்கள் வழிதவறி விடுவார்கள், அல்லாஹ்வுக்கு பிடிக்காத நபிக்கு பிடிக்காத பாதையிலே போய் விடுவார்கள் என்பதையும் ரசூலுல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறாங்க. மூன்றாவது மிக முக்கியமானது இது. ரசூலுல்லாஹ் இருக்கும்போது நபித்தோழர்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து வஹி வருவதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டினார். அதுதான் குர்ஆன். அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய வழிகாட்டு ரசூலுல்லாஹ் தன்னுடைய சொல்லால செயலால வெளிப்படுத்தினார். அதுதான் சுன்னா. அப்ப உயிரோடு இருக்கும் போது சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்விடமிருந்து கற்றுக்கொண்டாங்க இல்லையா? ரசூலுல்லாஹ் இறந்த பிறகு எப்படி கற்றுக்கொள்றது அப்படின்னா, உயிரோடு இருக்கும் போது எது அல்லாஹ்விடமிருந்து நேர் வழியாக நபிக்கு கொடுக்கப்பட்டதோ அதுதான் அவர்கள் இறந்த பிறகு கூட உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் நேர்வழி.
அப்ப நபித்தோழர்கள் உயிரோடு இருந்தபோது ரசூலுல்லாவோட கற்றுக்கொண்டது, இன்னைக்கு ரசூலுல்லாவும் இல்ல அவருடைய தோழர்களும் இல்ல அப்படின்னாலும் நேர்வழிக்கான ஆதாரங்கள் நம்மிடம் இருக்கு. அதை அல்லாஹ் பாதுகாத்திருக்கிறான். அதுதான் அல் குர்ஆன். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக இந்த குர்ஆனை, திக்ரை நாம் தான் இறக்கினோம், இதை நாமே பாதுகாப்போம். இப்ப மறுமை நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்களுக்கு அவர்கள் வழிதவறாம இருக்கிறதுக்கு நேர்வழிக்கான ஆதாரங்கள் வேண்டும் இல்லையா? ரசூலுல்லாஹ் இறந்துட்டா அதோட காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா சஹாபாக்கள் மட்டும்தான் நேர்வழியில் இருக்க முடியும். ஆனா சஹாபாக்கள் போல யாரெல்லாம் நேர்வழியை பற்றி பிடிச்சு அல்லாஹ்வுக்கு பிடித்தமான பாதையில சொர்க்கத்திற்கு போகக்கூடிய பாதையில இருக்க விரும்புறாங்களோ அந்த அத்தனை பேருமே மறுமை நாள் வரைக்கும் அந்த சஹாபாக்களை போலவே ரசூலுக்கு இறக்கிய வேதத்தையும் ரசூல் சொல்லி கொடுத்த மார்க்கத்தையும் அப்படியே பற்றி பிடிச்சா வழி தவறாமல் இருக்க முடியும். அப்ப இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, ரசூலுக்கு இறக்கப்பட்ட வேதமும் சுன்னாவும் மறுமை நாள் வரைக்கும் நிலைக்கும், பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னா அல்லாஹ் அத்திக்ருன்னு குர்ஆன்ல சொல்லக்கூடிய, நான் இப்போ ஓதி காட்டேனே 15வது சூராவுடைய 9வது ஆயா. இந்த ஆயத்துல அல்லாஹ் இந்த திக்ரை நாம் பாதுகாப்போம் என்று சொல்றானே, இந்த திக்ரு என்று சொன்னால் குர்ஆனை மட்டும் குறிக்காது, அந்த குர்ஆனுக்கு விளக்கமாக இருக்கக்கூடிய சுன்னா அதுவும் குறிக்கும். ஏன்னு கேட்டா திக்ரை பாதுகாப்பதுங்கிறது ரசூலுடைய சுன்னாவை பாதுகாத்தாதான் திக்ரை பாதுகாக்க முடியும். குர்ஆன் பாதுகாக்கப்படுகிறது, குர்ஆனுக்குரிய விளக்கம் பாதுகாக்கப்படணும். அந்த விளக்கம் பாதுகாக்கப்பட்டு சுன்னாவை கொண்டுதான். இல்லைன்னா குர்ஆனுக்கு யாரும் எந்த விளக்கத்தை வேணாலும் சொல்லிட்டு போகலாம், அது உண்மையா இருக்காது, அது அசத்தியமாக இருக்கும். அப்ப சுன்னாவோடு சேர்த்து, ஆகவேதான் ரசூல் சொல்றது ரெண்டையும் சேர்த்து, கிதாபுல்லாஹ் அல்லாஹ்வின் வேதத்தையும், வ சுன்னத்து நபிஹி அவனுடைய நபியின் சுன்னாவையும். அப்போ தன்னுடைய சுன்னாவை இதையும் விட்டு செல்கிறேன். ஆகவே இந்த ரெண்டையும் நீங்க உறுதியாக பற்றி பிடித்துக் கொண்டாங்க, ரொம்ப இறுக்கமா பற்றி பிடிச்சுக்கணும். வழி தவறுவதற்கான எல்லா குழப்பங்களையும் இந்த உலகம் கொண்டு வந்து நம்ம முன்னாடி வைக்கும். எத்தனை தத்துவங்களை கொண்டு வந்து வைக்கும், யார் யாரையோடைய சிந்தனைகளை கொண்டு வந்து நமக்கு முன்னாடி வைக்கும், எவர் எவரோ சொல்லக்கூடிய மன இச்சையான கருத்துக்களை இந்த உலகம் நமக்கு முன்னாடி கொண்டு வந்து வைக்கும். அது மார்க்கத்தின் பெயராலேயே வைக்கக்கூடிய கூட்டங்கள், வழிகட்ட மக்கள் இந்த உம்மத்திலேயே உருவாகுவார்கள். 72 கூட்டங்கள் வழிகெடுவார்கள். ஒரு கூட்டம் மட்டும்தான் சொர்க்கம் சொல்லக்கூடிய கூட்டம். அப்போ அந்த ஒரு கூட்டம் நபித்தோழர்களின் கூட்டம், நபித்தோழர்களை போல பின்பற்றிய கூட்டம். நபித்தோழர்கள் இந்த கிதாபையும் சுன்னாவையும் எப்படி புரிந்திருந்தா அப்படி புரிந்து கொண்டு பின்பற்றுகிற கூட்டம். அந்த கூட்டம் உறுதியாக கிதாபையும் சுன்னாவையும் அல் குர்ஆனையும் நபி வழியையும் பற்றி பிடிப்பதை கொண்டு நேர்வழியில் இருப்பார்கள். ஆகவே நேர்வழிக்கான இறுதி தஞ்சம், நம்ம அடைக்கலமாகி சரணாகதி ஆகணும்னா, நமக்கு எல்லா இந்த குழப்பங்கள் வழிகேடுகளை விட்டு நம்மை பாதுகாத்துக் கொள்ளணும்னா குர்ஆனை பற்றி பிடிக்கணும், சுன்னாவை பற்றி பிடிக்கணும். எப்படி இந்த குர்ஆனை சுன்னாவை நபித்தோழர்கள் விளங்கி கொண்டு அமல் செய்தாங்களோ அவர்களை போல பற்றி பிடித்து புரிந்து அமல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த ஹதீஸிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். அல்லாஹ் தாலா இதை அமல் செய்யக்கூடியவர்களாக, குர்ஆனை சுன்னாவை பற்றி பிடிக்கக்கூடியவர்களாக நாம் அனைவரும் ஆக்குவானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.